நம்முடைய வீடு, நம்முடைய ஹோம் தேவனுடைய ராஜ்யம் என்றால் வெறும் சாப்பாடும் தண்ணியும் மட்டும் இருந்துட்டா போதாது. அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. நான் உழைக்கிறேங்க, மாடு மாதிரி உழைக்க, 3 வேளை நான் சமைச்சு போடுறேன், நான் அங்கே போய் உழைக்கிறேன், இங்கே போய் உழைக்கிறேன், நான் வீட்டில் அவங்களுக்கு ஏதாவது குறை வச்சேனா பாஸ்டர், ஏதாவது நான் அவங்களுக்கு குறை வைக்கிறேன்னா, சாப்பாடு இருக்கு தண்ணி இருக்குன்னு நினைச்சா நான் அதை வாங்கி கொடுக்குறேன், சாயங்காலம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறேன். வெறும் குடிப்பும் புசிப்பும் அல்ல தேவனுடைய ராஜ்யம். அது அவசியம். ஆனால் இதை மட்டும் செஞ்சுட்டா உங்க கடமை எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு அப்பாவா, ஒரு மகனா, ஒரு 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 மனைவியா, ஒரு புருஷனா, ஒரு பெற்றோரா, ஒரு பிள்ளையா, இதை மட்டும் நான் சம்பாரிச்சு கொடுக்குறேன்ல, வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஊழியக்காரனுக்கு அழகு அல்ல. அடுத்த லெவல் இங்க பார்க்கிறோம், அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம். இந்த நீதியை நம்ம பண்ணிடலாம், சமாதானத்தையும் சமாளிச்சிடலாம், சந்தோஷம் இருக்கு பாருங்க, அதுக்கு பரிசுத்த ஆவியானவர் இருந்தா தான் முடியும். ஏன்னா நம்மளை படுத்துறாங்க, நிறைய கஷ்டங்கள் வரும், நிறைய தொல்லைகள் வரும், நல்ல நிறைய ப்ரெஷர்ஸ் வரும். அதை சாதாரண மனிதர்களாக நாம் இருப்போம் என்றால் நம்மால் சந்தோஷமா இருக்க முடியாது. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, அது பரிசுத்த ஆவியானவரை நான் கொடுத்துட்றேன். ஏன்னா சந்தோஷம் என்பது சந்தர்ப்பங்களை சார்ந்தது. நம்ம எப்போ நம்முடைய சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி அதை நான் பார்த்துக்கிறேன். எது சந்தோஷமா இருக்கிறது, பட் நீதியும் சமாதானமும் நம்ம கையில இருக்கு.